தனுஷ் இயக்கத்தில் நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, அருண் விஜய், சமுத்திரகனி, சத்யராஜ், ராஜ்கிரண் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிப்பில் வெளியாகியுள்ள திரைப்படம்தான் இட்லி கடை. தனுஷ் இயக்கத்தில் வெளிவந்துள்ள நான்காவது திரைப்படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருக்கிறார். பெரும் எதிர்பார்ப்புகளுடன் நேற்று திரையரங்கில் வெளியானது இந்த படம். பாரம்பரிய இட்லி கடையை நடத்தும் தந்தை அதை நவீனமயமாக்க ஆசைப்படுகிறார் மகன் தனுஷ். கருத்து வேறுபாட்டால் நகரம் செல்லும் தனுஷ் காதலில் விழுகிறார். தந்தையின் மரணத்திற்கு பிறகு அவர் வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. அதன்பின் அவர் என்ன முடிவு எடுத்தார் என்பதுதான் படத்தின் கதை. இந்த படம் மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் படத்தின் முதல் நாள் வசூல் குறித்து பார்க்கையில் உலகம் முழுவதும் 10 கோடி ரூபாய்க்கும் மேலாக இட்லி கடை வசூலித்திருக்கிறதா. மேலும் வரும் நாட்களில் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.